காரைக்குடி கொப்புடைய அம்மன் கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு. புழுதி பறக்க ஆடி வீரர்களை பறக்கவிட்ட காளைகள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கொப்புடைய அம்மன் கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் நடத்திய 7ஆம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. நடைபெற்ற இந்த போட்டியில் புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 17 காளைகளும் ஒவ்வொரு காளைகளை அடக்குவதற்கு 9 மாடுபிடி வீரர்களும் அனுமதிக்கப்பட்டனர். ஒவ்வொரு காளைகளையும் அடக்குவதற்கு 20 நிமிடங்கள் வழங்கப்பட்டன. 20 நிமிடங்களுக்குள் காளைகளை அடக்கினால் வீரர்கள் வெற்றி பெற்றதாகவும், இல்லையெனில் மாடுகள் வெற்றி பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர் மற்றும் காளையின் உரிமையாளர்களுக்கு வெள்ளிக்காசுகள் மற்றும் சில்வர் அண்டா, கட்டில், சைக்கிள் உள்ளிட்ட சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. காளைகள் முட்டியதில் காயமடைந்த வீரர்களுக்கு வட மஞ்சு விரட்டு நடைபெற்றது. வளாகத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இன்று அக்னி வெயிலில் தாக்கம் அதிகம் இருந்ததால் அதையும் பொருட்படுத்தாமல் வீரர்கள் காளையை அடக்க போராடினர். இதில் காளைகள் புழுதி பறக்க வீரர்களை பந்தாடியது குத்துப்பட்டாலும் பரவாயில்லை என வீரர்கள் காளைகளை அடக்கியதை மஞ்சு விரட்டு ரசிகர்கள் ஆரவாரத்துடன் கைதட்டி விசிலடித்து ரசித்தனர்.